Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயில சரவணன் கிட்ட போயிட்டு, எங்க நானும் இனிமேல் வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவில் இருக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, என்ன தங்கமயில், வீட்டில் இருக்கிற வேலை எல்லாமே நீ தான் ஓடி ஓடி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க, இப்போ நீயும் வேலைக்கு போயிட்டேன்னா வீட்டில் இருக்க வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க? அதனால நீ வீட்டில் வேலை மட்டும் பார்த்தா போதும், நீ எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, இங்கே பாருங்க, மீனாவும் ராஜுவுமே அவங்க படிச்சுட்டு முடிச்சு வேலைக்கு போகிறாங்க, நான் மட்டும் வீட்டிலே வேலைக்காரி மேலே வேலை செஞ்சுட்டு இருக்கணுமா? அதெல்லாம் முடியாதுங்க, நான் வேலைக்கு கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், இந்த ராஜு டியூஷன் எடுக்க போனதுனால வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும். ஆனால் நீ இப்போ வேலைக்கு போகிறேன்னு வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கே, இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான். இங்கே பாரு, நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கிறதானா வீட்டில் இரு, இல்லையாச்சு நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.